பொதுமக்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் இந்த வாஸ்து சாஸ்திரம் மீது நம்பிக்கை உள்ளது. ஆனால் அதே வேளையில் சில குழப்பமும் உள்ளது. அதாவது வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன, அது ஏன் பார்க்கப்பட வேண்டும், அதற்கும் மனித வாழ்வுக்கும் என்ன சம்பந்தம், அதனை பார்க்காவிட்டால் ஏதேனும் துன்பங்கள் நேருமா, அப்படியானால் எம்மாதிரியான துன்பங்கள் நேரும், எதனால் நேரும், அதனை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது போன்ற பல குழப்பமான கேள்விகள் நம் முன் நிற்கின்றன. நமது முன்னோர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து இந்த பிரபஞ்சத்தில், அதாவது இந்த அண்டத்தில், இந்த பூமியில் உயிர் வாழும் மனித இனம் தழைத்தோங்க கொடுத்த ஒரு நன்மை பயக்கும் கலைதான் இந்த வாஸ்து சாஸ்திரம் ஆகும். அதாவது விஞ்ஞான ரீதியில் இதை விளக்க வேண்டும் என்றால், நமது பூமி சுற்றும் தன்மையை உடையது. இது பஞ்சபூதங்களால் ஆனது. அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற தன்மைகளை கொண்டது. இந்த பூமி ஒரு நீள்வட்ட வடிவ பாதையில், பாராபோலிக் ஷேப் என்று ஆங்கிலத்தில், அதாவது முட்டை வடிவமான ஒரு அந்த ஷேப்ல தன்னைத்தானே 24 மணி நேரத்திற்கு ஒரு சுற்று வீதம். இந்த பூமி சுமார் 23.5 டிகிரி ஒரு சாய்வு கோணத்தில் வலம்புரியாக, அதாவது கிளாக் வைஸாக சுற்றி கொண்டே உள்ள நிலையை கொண்டுள்ளது. இப்படி தன்னைத்தானே 23.5 டிகிரி சாய்வு கோணத்தில் 24 மணி நேரத்தில் ஒரு சுற்று வீதம் சூரியனை சுற்றி வரும் அந்த வட்டப்பாதையினுடைய ஒரு வருட கால அளவு வேகத்தில், இந்த வெலாசிட்டி கிளாக் வைஸாக சுத்தி கொண்டே, நம்ம கடிகார சுற்று மாதிரி கிளாக் வைஸாக சுற்றி கொண்டே உள்ள நிலையை கொண்டுள்ளது. இந்த ஒரு அமைப்பு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் காஸ்மிக் எனர்ஜி என்று அழைக்கப்படும் பிரபஞ்ச சக்தி, அதாவது இந்த அண்டத்தினுடைய புறசக்தி, பூமியின் ஈசான்ய மூலையான வடகிழக்கு மூலையில், அதாவது பூமிக்கு மேல் பக்கம் வடக்கு என்று நாம் அறிந்திருக்கிறோம். பூமி சுற்றும் பொழுது சூரியனை நோக்கி சுற்றுவது போல அந்த அமைப்பு இருக்கிறது. அதை வடகிழக்கு திசை என்று அந்த கார்னர், அந்த மூலையை சொல்றோம். அந்த வடகிழக்கு திசையில் நுழைந்து பூமியின் கன்னி மூலையான, அதாவது தென்மேற்கு திசை பாட்டம்ல மேற்கும் தெற்கும் சேரக்கூடிய அந்த கார்னர்ல வெளியேறக்கூடிய தன்மை எது? அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லப்படும் அந்த பிரபஞ்ச சக்தி அப்படி நுழைஞ்சி வெளியேறு, மேல நுழைஞ்சி கீழே வெளியேறு. ஏன்னா அந்த சாய்வு கோணமா பூமி இருக்கிறதுனால பூமி வந்து ஒரு பஸ் மாதிரி போயிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஒரு பஸ்ல டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு எதிர் திசையில காற்று நம்மளை கிராஸ் பண்ணி போகுதுல, அந்த மாதிரி பூமிக்கு கிராஸ் பண்ணி அந்த பிரபஞ்ச சக்தி வெளியேறுது. இப்ப இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போல இந்த பூமியோட சுழற்சினாலையும் இந்த பூமி சுற்றி வரும் பொழுது ஏற்படக்கூடிய பூகோள மாறுதல் நிலையினாலும் உருவாகக்கூடிய காற்று சக்தியானது, இதை வந்து நம்ம பூமியினுடைய அந்த காந்த சக்தின்னு சொல்லலாம். ஒரு காந்தத்துக்கு வெளியில ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த காற்று சக்தி அட்மாஸ்பியரிக் ஏரியான்னு சொல்லுவாங்க. மழை சம்பந்தமான அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸை பத்தி ஆராய்ச்சி நிலையங்கள்ல சொல்லும் பொழுது கீழடுக்கு காற்று சுழற்சி, மேலடுக்கு காற்று சுழற்சி, அப்புறம் காற்று அழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி பூகோள நிலையாலும் அந்த பூமியினுடைய அந்த சுழற்சியினாலும் உண்டாகக்கூடிய அந்த காற்று சக்தியானது பூமியின் வாயு மூலையான வடமேற்கு திசையில், அதாவது மேலேயே வடகிழக்கு திசைன்னு நான் சொன்னேன், அதே டாப்ல வடமேற்கு திசைன்னு ஆப்போசிட் சைடு, அதுலயே அதுக்கு பேரலா அங்க அந்த காற்று சக்தி நுழைஞ்சி பூமியின் அக்னி மூலையான தென்கிழக்கு திசையில் வெளியேறும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு ஜஸ்ட் ஆப்போசிட் சைட்ல கிரியேட் ஆகி வெளியேறுது. ஒன்னு டாப்ல கிரியேட் ஆகி பாட்டம்ல அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வெளியேறுது, பாட்டம்ல பேலன்ஸ் சைடு கிரியேட் ஆகி திரும்ப டாப்ல ஆப்போசிட் சைடு வெளியேற மாதிரி இருக்கு. ரெண்டுமே ஜஸ்ட் ஆப்போசிட்டா கிராஸ் பண்ணிக்கிறது. இந்த ரெண்டு சக்தி, காற்று சக்தி மற்றும் பிரபஞ்ச சக்தி, இந்த ரெண்டுமே ஒன்ன ஒண்ணு வெட்டிக்கிறக்கூடிய அந்த புள்ளிகள் இருக்குல்ல, அந்த புள்ளிகள் அதை வந்து பிரம்ம மையம் அப்படின்னு சொல்றோம், பிரம்ம ஸ்தானம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த ரெண்டும் சந்திக்கக்கூடிய அந்த பிரம்மஸ்தானத்துல ஒரு வீடு கட்டுறோம் பூமியில அப்படின்னா, அந்த பிரம்மஸ்தானம்ன்றது அந்த வீட்டுல சரியா சென்டரா அமைகிற மாதிரி ஒரு வீட்டை அமைக்கிறது தான் வாஸ்து சாஸ்திரத்தோட முக்கிய நோக்கம். அப்படி அமைக்கிறதுனால வீட்டுக்குள்ள வந்து இந்த இறை சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு இல்லமா இருக்கும். அது ஒரு கோவில் மாதிரி. இப்போ உதாரணமா கோவில்கள் அப்படிதான் அமைச்சிருக்காங்கன்றது ஆராய்ச்சி பூர்வமா தெரிய வருது. அத்தகைய வீட்டினுள் ஒரு சந்தோஷம், நினைத்த காரியங்கள் வெற்றி, சுப காரியங்கள் அடிக்கடி நடப்பது, ஆரோக்கியமான நீடித்த ஆயுள் என பல நல்ல பலன்கள் அந்த குடும்பத்தாருக்கு கிடைக்கும். அதன் மூலம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கும்.